வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் காஞ்சிமாமுனிவரின் கனிமொழிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையிலே 94வது பகுதியாக நல்லதை விருத்தி செய் என்ற தலைப்பிலே காஞ்சிமாமுனிவர் அருளியுள்ள கனிமொழிகளை பார்ப்போம். அதாவது இந்த உலகத்திற்கே மிச்சரலோகம் என்று நல்லதும் கெட்டதும் கலந்ததுதான் இந்த உலகம். இதில் நல்லதும் கெட்டதும் கலந்துதான் இருக்கும். இருந்தாலும் கெட்டது ஒரேடியாக கையோங்கி விடாதபடி நாம் நல்லதை விருத்தி செய்ய வேண்டும் என்று நமக்கு அருள்மொழி மூலம் விளக்குகிறார் காஞ்சிமாமுனிவர். அதை அவருடைய வார்த்தைகளிலேயே பார்ப்போம். லோகம் என்று இருந்தால் அதில் எல்லாமே நல்லதாக இல்லாமல் கெட்டதும் இருக்கத்தான் செய்யும். சிருஷ்டி தோன்றிய நாளாக இப்படித்தான் இருந்து வந்திருக்கிறது. முடிவிலே இந்த லோக வாழ்க்கையே, அதிலே நல்ல வாழ்க்கை என்று சொல்கிறதும் உட்படத்தான், நிஜமில்லை. லோகாதீதமான மாயாதீதமான ஒன்றுதான் நிஜம். இதிலிருந்து அதற்கு போய் சேர்வதுதான் நமது முடிவான லட்சியமாக இருக்க வேண்டும் என்று நமக்கு காட்டுவதற்காகவே சுவாமி இந்த லோகத்தில் கெட்டதுகளையும் வைத்திருக்கிறார் போலிருக்கிறது. நாம் வாழ்கிற இந்த பூலோகத்துக்கு மிச்சரலோகம் என்று பெயர். அப்படி என்றால் கலப்பு உலகம். என்ன கலப்பு என்றால் நல்லதும் கெட்டதும் கலந்து இருப்பதுதான். தேவலோகத்தில் எல்லாம் நல்லதே, அசுரலோகத்தில் எல்லாம் கெட்டதே. மனுஷர்களான நம்முடைய இந்த லோகத்திலோ இரண்டும் கலந்து மிச்சரமாயிருக்கும். அப்படித்தான் ஈஸ்வர நியதி. ஆனாலும் இதில் நல்லதை விட கெட்டது ரொம்ப ஜாஸ்தியாகிவிட்டால் நாம் அந்த கெடுதலிலேயே அழுந்தி அழுக்காகி இங்கே இருந்து போய் சேர வேண்டிய லட்சியமான நிஜத்தை அடைய முடியாமலே போய்விடும். அப்படி ஆகுமாறு விடப்படாது. ஏனென்றால் அப்போது கலப்பு லோகம் என்ற இதன் பேரே பொய்யாகி இது அசுரலோகமாக அல்லவா ஆகிவிடும். அதோடு கூட கலியின் கொடுமைக்கும் அதே சாஸ்திரங்களில் பரிகாரம் நிவாரணம் சொல்லியிருப்பதால் இங்கே இந்த யுகத்திலும் நல்லதற்கு பாதியளவு இடமில்லாவிட்டாலும் 40% இடம் உண்டு என்று காட்டுவதாகவே ஏற்படுகிறது. தற்காலத்தில் ஆகியிருப்பது போல் அந்த அளவுக்கும் கீழே நல்லது போய்விடுவதற்கு நாம் இடம் தரக்கூடாது. லோகம் பூராவும் இப்போது காணப்படுகிற மாதிரி கெட்டதிலேயே மேலும் மேலும் போய் விழுந்து மீட்சியே இல்லாமல் ஆகிவிடக்கூடாது. அதற்கு நல்லதை விருத்தி செய்து கெட்டதை குறைக்க வேண்டும். நம்மிடமுள்ள நல்ல குணங்களையும் சரி, சமூகத்தில் உள்ள நல்ல அம்சங்களையும் சரி விருத்தி செய்வதற்கு நாம் பாடுபட வேண்டும். கெட்ட அம்சங்களையும் நம்மிடமுள்ள கெட்ட குணங்களையும் குறைப்பதற்கு நாம் பாடுபட வேண்டும் என்று காஞ்சிமாமுனிவர் வழிகாட்டுகிறார். காஞ்சிமாமுனிவரின் கனிமொழிகளை தொடர்ந்து கேட்க பாரத மணி திருநாடு சேனலை தொடருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.